Hello friends, welcome to AfshanaTamil. Friends வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ரெசிபி ஆந்திரா ஸ்பெஷல் காரசாரமான அன்னியன் தக்காளி chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அன்னியன் தக்காளி chutney செய்கிறதுக்கு ஆறு பெங்களூர் தக்காளியை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற பொருட்கள் இந்த பொருட்கள் தான் தேவைப்படும். என்னென்ன அளவுகள்னு நான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி சூடானதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த chutney செய்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் பயன்படுத்த போகிறோம். இந்த chutney க்கு மொத்தமாக நாலு ஸ்பூன் உளுந்து தேவைப்படும். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். மீதி ரெண்டு ஸ்பூன் நிறுத்தி வச்சுக்கலாம், கடைசியாக சேர்க்கணும். இந்த chutney க்கு எதுக்கு அன்னியன் தக்காளி chutney ன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, அன்னியன் படத்தில் வந்து விக்ரம் வந்து செகண்ட்ஸில் அன்னியனாகவும் மாறுவார், அம்பியாகவும் மாறுவார். இந்த தக்காளி chutney வந்து நம்ம இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம், அதே சமயத்தில் சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதை மீன் பண்ணி தான் அன்னியன் தக்காளி chutney அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. கமெண்ட்ஸில் யாரும் என்ன கழுவி ஊற்றிடாதீங்க. இப்போ இது போல் உளுந்து வறுப்பட்டதுமே கூட மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது இப்போ கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்துட்டு வேறு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இந்த chutney சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நம்ம சேனலில் நிறைய chutney ரெசிபிஸ் போட்டிருக்கோம், எல்லாமே சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது போல் நான் வறுத்துட்டேன். கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ திரும்ப அதே சட்டியவே அடுப்பில் வச்சுட்டு அகெயின் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்துடலாம். எனக்கு வந்து பூண்டு வந்து சின்னது பெருசுமாக இருக்கனால ஒரு பத்து பன்னெண்டு எடுத்திருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் பத்து பூண்டு எடுத்துக்கோங்க போதும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை சேர்த்துடலாம். லேசாக வறுத்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளி chutney வந்து காரசாரமாக தான் செய்வாங்க. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காரசாரமாக செஞ்சாலும் பிள்ளைங்களாம் திங்க மாட்டாங்க. நாங்கள் கூட சாப்பிட்ருவோம், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காகவே நான் ஓரளவுக்கு காரமாக செஞ்சுருக்கேன். இன்னும் இது காரமாக செய்வாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் காரமாக கூட செஞ்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வரமிளகாலாம் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நல்லா காரசாரமாக திம்பிங்க அப்படின்னா. நான் வந்து தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது போல் வதக்கிட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஆனால் நடுவுலையே மூடியை திறந்துட்டு கிண்டி கிண்டி விட்டுறணும். இப்போ அது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த முன்னாடியே வறுத்து வச்ச பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விழுதாக அரைக்கணும். அதுவும் இந்த குளிர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். வாய்க்கு காரசாரமாக சாப்பிட தான் கேட்கும். இது போல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி நான் விழுதாக அரைச்சிட்டு வந்துட போகிறேன். விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் வதங்கி வரணும். திரும்ப நான் மூடி வச்சிட போகிறேன். நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி தான் அது. அவ்வளோதான், வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அந்தானை வச்சிடலாம். ஆறட்டும். மூடியை திறந்து ஆற வச்சிடலாம். சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு விழுதாக அரைச்சிக்கே அரைச்சி எடுத்துக்கலாம்.
வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் விழுதாக அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணியே சேர்க்க தேவையில்லை. நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டேன், போதும். அடுப்பில் சட்டி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச பொருட்களை நான் எடுத்து பக்கத்தில் வச்சுருக்கேன். தனித்தனியாக அரைச்சி எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ சட்டி சூடானதுமே நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் நல்லெண்ணெயில் செய்கிறதுனால. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே நிறுத்தி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரெண்டு ஸ்பூன் உளுந்து. அந்த உளுந்து சேர்த்துட்டு பாதி வறுப்பட்டதுமே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியும் அதுலேயும் ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடலாம். நம்ம சேனலில் நிறைய chutney ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லா chutney யுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இது போல் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். தண்ணி லேசாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியும் நான் அதுலேயே ஊற்றிட்டேன். லேசாக வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி அரைச்ச தக்காளி விழுதையும் சேர்த்துடலாம் இது கூடவே. சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே செம்மையாக இருக்குது chutney. இப்போ இந்த மிக்சி ஜார்லேயும் லேசாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் chutney யோடையே கலந்துடலாம்.
இது இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க. நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் அன்னியன் தக்காளி chutney ரெடிங்க. chutney ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு மூணு கொதி கொதிக்க வச்சு எடுத்தால் போதும், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்குது. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் அன்னியன் தக்காளி chutney சூப்பராக ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங். பாய்.